ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள் தைமாதா மாத ராசி பலன் தை பிறந்தால் பிறக்கும் என்பது புகழ்பெற்ற பழமொழியாகும் இந்த பழமொழிக்கு ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் கொட்டப்போகிறது உழவு தொழிலுக்கு மரியாதை செலுத்தும் உழவத் திருநாள் தை மாதத்தின் முதல் நாள் அமாவாசை நாட்களில் பித்திருக்கள் பூஜை முறை பூஜையை முறையாக செய்து குடும்பத்தில் குழப்பம் சண்டை வியாதி வம்ச விருத்தியின்மை போன்றவை ஏற்படும் உலகில் உயிர்கள் பிறக்க காரணமாக இருப்பது சூரிய ஒளி என்பதால் இந்தியாவில் பெரும்பாலான விரதங்கள் பண்டிகைகள் விசேஷங்கள் மையமாக வைத்து கொண்டாடப்படுகிறது அதாவது சூரிய பகவான் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பயிற்சியாக கூடிய மகர சங்கராத்தி ஜனவரி பதினைந்தாம் தேதி அதாவது தை மாதம் தொடங்க உள்ளது சூரியனின் ராசி மாற்றத்தால் சிறப்பான பலன்களை பெறக்கூடிய ராசிகள் அல்லது ராசிக்காரர்கள் யார் என்பதை இங்கு பார்ப்போம் சூரிய பகவான் தன்னுடைய மகனான சனி பகவானின் வீடான மகர ராசியில் சஞ்சாரம் செய்ய உள்ளார் மகர சங்கராந்தியான தை மாதத்தின் பன்னெண்டு ராசிகளின் வாழ்க்கையிலும் சாதகமான தாக்கத்தினை ஏற்படுத்தும் கிரகங்களின் ராஜாவாகவும் ஆத்மகாரனான சூரிய பகவான் ஜனவரி பதினைந்தாம் தேதி மதியம் இரண்டு முப்பத்தி இரண்டு மணி அளவில் மகரத்தில் பேச்சுக்கு இடம்பெயர் உள்ளார் அடுத்து எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும் என்பதை தெரிந்து கொள்வோம் வாருங்கள் தை பிறந்தால் வழிபெறக்கும் என்று கூறுவார்கள் இந்த நிலையில் தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பன்று ராசிகளுக்கான பலன்களை இங்கு பார்ப்போம் மகர ராசி எனது அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே மூன்றாம் பாவத்தில் ராகு பகவானும் பாகிஸ்தானத்தில் கேது பகவானும் அமர்ந்து எண்ணற்ற நல்ல வெற்றிகளை உங்களுக்கு தேடி வந்து கொடுக்க போகிறார்கள் குறிப்பாக நான்காம் பாவத்தை அமர்ந்திருக்கும் பாவத்தில் அமர்ந்திருக்கும் குரு பகவான் புதிய வாய்ப்புகளையும் வீடு தேடி குரு பகவான் புதிய வாய்ப்புகளையும் வீடு வண்டி வாகனம் போன்றவற்றில் நல்ல முறையான லாபத்தையும் கொண்டு வந்து சேர்க்கப் போகிறார் மகர ராசியிலேயே சூரிய பகவான் அமர்ந்து உங்களுடைய ராசிக்கு ஒளியை கொண்டு வந்து சேர்க்கப் போகிறார் தை மாதம் என்றாலே மகர ராசிக்குள் சூரியன் பிரவேசிக்கும் மாதம்தான் விதை விதைத்து அறுவடை செய்யும் காலமாக தை மாதத்தை தேர்ந்தெடுப்பதற்கான காரணமே மார்கழி முடிந்து மகர ராசியில் சூரியன் பிரவேசிக்கும் அந்த காலத்தை அறுவடை நாளாக புழவர்கள் கொண்டாடுகிறார்கள் என்றால் எப்படிப்பட்ட ராசியாக சூரிய பகவான் அமரும் இந்த ராசி இருக்கும் என்பதை எண்ணி பாருங்கள் அஷ்டமஸ்தான அதிபதியாக இருந்தாலும் அவர் உலகத்திற்கு ஒளியை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய சூரியன் என்பதால் உங்களுடைய ராசி பிரகாசம் அடையப் போகிறது நீங்கள் புகழடைய போகிறீர்கள் வேலை ஸ்தானத்தில் உத்தியோகத்தில் லாபத்தை மற்றும் அனைத்திலும் அடைய போகிறீர்கள் மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி வணக்கம்